கேக் செய்ய வீட்டில் பழைய தோசைக்கல் மட்டும் இருந்தால் போதுங்க. குக்கர், கடாய், ஓவன் அது போல் எதுவுமே தேவையில்லை. இது கோதுமை மாவில் செய்த கேக்கு. அதுவும் இதில் கோதுமை மாவு தேங்காய் சேர்த்து செய்த கேக்கு. நல்ல பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கும். டீ கேக்காகவும் சாப்பிடலாம். இந்த கேக்கில் பார்த்தீங்கன்னா முட்டை, மைதா இது போல் எதுவுமே சேர்க்கலை. ரொம்ப ஹெல்த்தியான கேக், கண்டிப்பாக செய்து கொடுங்க. இப்போ ஒரு பவுலில் ஒரு கால் கப் அளவுக்கு தயிர், நல்லா திக்கான அதிகம் புளிப்பு இல்லாத தயிர் சேர்த்துக்கிறேன். அதே கப்பில் கால் கப் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேங்க. இப்போ அரை கப்பு அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. இது கரெக்டான இனிப்பாக இருக்கும். சர்க்கரை சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா க்ரீம் போல் மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. இது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் நம்ம கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கோதுமை மாவு சேர்க்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சலிச்சு எடுத்துக்கோங்க. நான் சலிச்சு எடுத்து வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு கப்பு இரநூத்தம்பது எம்எல் கப்பில் ஒரு கப்பு அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே பேக்கிங் பவுடர் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நான் வந்து இதில் வெண்ணிலா எசன்ஸ்லாம் சேர்க்கல, அதனால் ஏலக்காய் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். சர்க்கரையில் அடித்து வச்சுருந்தேன், கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட வெண்ணிலா எசன்ஸ் இருந்தால் கூட நீங்கள் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா இது போல் பேச்சுலா வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஒரே சைடாக தான் மிக்ஸ் பண்ணணும், ஏன்னா நம்ம பேக்கிங் பவுடர் சேர்த்துருக்கோம். அதனால் ஒரே சைடாக இது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ திக்காக இருக்குது, அதனால் ஒரு கால் கப்பு அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கிறேன். ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன் ஒரே சைடாக. இது போல் லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ இதில் தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் வந்து தேங்காய் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், மாவுடைய பதம் இந்த பதத்துக்கு இருக்கணும், திக்னஸ்ஸு. இப்போ மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. தேங்காய் சேர்த்து கேக் செய்யும்போது கேக்கு பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. இதை செஞ்சு நீங்கள் ஒரு நாலஞ்சு நாள் வச்சுருந்து கூட சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். நம்ம வித்தியாசமான ஒரு கேக் செஞ்சுருக்கோம். அதுவும் கோதுமை மாவில் முட்டையெல்லாம் எதுவுமே சேர்க்காம, வெண்ணிலா எசன்ஸ்லாம் சேர்க்காம வீட்டில் இருக்க பொருளை வச்சே செய்யலாம். இப்போ கேக்கு செய்கிறதுக்கு ஒரு ட்ரை எடுத்திருக்கேன். அதில் நெய் வந்து லைட்டாக அப்ளை பண்ணி கொடுத்துருக்கேன். நெய், ஆயில் எது வேணாலும் அப்ளை பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட இது போல் ட்ரை இல்லாட்டினா, கேக் ட்ரை இல்லாட்டினா சின்னதாக கிண்ணம் இருந்துச்சுன்னா அதில் லைட்டாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் செய்யலாம். இதுக்கு நான் பட்டர் சுட் சீட் கூட போடலைங்க. பட்டர் சீட் போடாமல் தான் செய்கிறேன். கேக்கு ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சு. இது போல் நெய் அப்ளை பண்ணி கொடுத்துட்டு மாவு சேர்த்துக்கோங்க. மாவு ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துட்டு லைட்டாக இது போல் தட்டி கொடுத்துக்கிறேன். அதில் ஏர் பபுள்ஸ் இருந்தால் சரியாக வந்துடும். இப்போ பாருங்கள், பிரியாணிக்கு தம் போடுற பழைய தோசைகள் தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக தோசை சுடுற தோசைகள் எடுக்கக்கூடாது. நம்ம வீட்டில் பழைய தோசைகள் பிரியாணிக்கு தம் போட வச்சுருப்போம் பாருங்கள். என்கிட்ட அது போல் தோசைகள் இருக்குது, அதனால அதை எடுத்து வச்சு அதில் மேலே ஒரு ரிங் போல் எடுத்து வச்சுக்கிறேன் தூக்கி வைக்கிறதுக்காக. இது போல் ஒரு ஸ்டாண்டு போல் எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம மாவை எடுத்து வச்சுட்டு மேலாக ஒரு நாலஞ்சு பாதாம் பருப்பு இது போல் பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை வந்து சேர்த்துக்கிறேன். இது முற்றிலும் ஆப்ஷனல் தாங்க. உங்ககிட்ட இருந்துச்சுன்னா மட்டும் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லாட்டினா சும்மா நீங்கள் கேக் மாவை எடுத்து வச்சு இது போல் மூடி போட்டு வேக வைக்கலாம். நான் இட்லி மூடி தான் போட்டு கரெக்டாக அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க, ஹையில் வைக்கக்கூடாது. கல்லை நல்லா சூடுபடுத்திட்டு கேக் மாவை எடுத்து வச்சுட்டு அடுப்பை மீடியமாக வச்சு கரெக்டாக ஒரு முப்பது நிமிஷம் வேக வச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக கேக் வெந்துடும். இப்போ முப்பது நிமிஷம் கழித்து நான் பார்க்குறேன், ரொம்ப சூப்பராக கேக் வெந்துருச்சு. ஒரு கத்தி வச்சு குத்தி பார்க்குறேன், ஒட்டாமல் வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் ஆறணும்னு எடுத்துக்கலாம், உடனே எடுக்காதீங்க. ஒரு அரை மணி நேரம் ஃபேன் காற்றுல ஆற வைங்க. ஆற வச்சுட்டு எடுத்திங்கன்னா ரொம்ப சூப்பராக கேக் வந்து உடையாமல் வருங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ நான் லைட்டாக ஓரங்கள் கத்தி இது போல் செய்து கொடுத்துட்டு இப்படி கேக்கை கவுத்துறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக வருதுன்னு. இதே போல் நீங்களும் வீட்டில் கோதுமை மாவு தேங்காய் இருந்துச்சுன்னா செய்து பாருங்கள். வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் செய்ய போகிறோம். பாருங்கள், கேக்கு எவ்வளோ அழகாக சூப்பராக வந்துருச்சு. ஓரங்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்குது. தோசைக்கல்ல வீட்டில் இருக்க பழைய தோசைக்கல்ல நம்ம இது போல் சூப்பரான கேக் ரெசிபி செய்யலாம். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு இந்த கேக். பார்த்தீங்கன்னா நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது போல் கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து சாப்பிட வேண்டியது தான். தாராளமாக உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு இது போல் ஈஸியாக வீட்டிலே கேக் செய்து கொடுங்க. சில பேர் ஓவன் இல்லை, குக்கர் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க கேக் செய்கிறதுக்கு. வீட்டில் பழைய தோசைக்கல் மட்டுமே இருந்தால் போதும், நம்ம கேக் செய்யலாம். இது போல் நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேங்க. வீட்டில் தோசைக்கல் வச்சு எப்படி கேக் செய்யலாம், ப்ரௌனி கேக் கூட நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக என் சேனலில் பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் இது பண்ணி காட்டுறேன். எவ்வளோ பஞ்சு போல் சாஃப்டாக இருக்குது பாருங்கள் கேக்கு. இதே போல் நீங்களும் வீட்டில் கோதுமை மாவு இருந்தால் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள்.